ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. சிம்ம ராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில கேது பகவானும், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் பகவானும், budhan மற்றும் சுக்கிரன் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க. கலத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவானும், லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. நம்மளோட சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே துணை அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்கங்க. நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்கங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியா இவங்க இருப்பாங்கங்க. ரொம்ப கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் கூட அதை பத்தி துளி கூட இவங்க கல கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான குண நற்குணங்களை கொண்ட சிம்மராசி உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டுட்டீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோடு வாழ்றதே பெரிய விஷயம். இதுல எப்படிம்மா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இனி காணாமல் போக போகுதுங்க. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியின் மூலமா உங்க வாழ்க்கைய ரொம்ப பிரகாசமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அனைத்து தடையும் தாமதங்களும் இனி காணாம போக போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயரப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை நினைச்சு உருக்கமா வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடுதான் குலம் காக்குமுங்க, குலம் தலைக்க செய்யுமுங்க. முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம்ங்க, அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள்ங்க.
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கை ஒரு முன்னேற்றமே இல்லையே, ஒரு மாற்றமே இல்லையே அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு சொல்லுவீங்க. இனிமேல் தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து மனதார நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்தா மட்டும் போதுமுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே ஒட்டுமொத்த பிரகாசமா மாத்திடுங்க. அந்த ஒளி உங்க மேல படும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் அப்படியே கரைஞ்சு போ கரைஞ்சு போயிடுமுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையா நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னா, நான்கு முக்கிய கிரகங்கள் ஒரே இடத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த ராஜ யோகத்தை பற்றி தான் பார்க்க போறோமுங்க. சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்கும், செவ்வாய் பகவான் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மற்றும் சொத்துக்களுக்கும், budhanbhagavan அறிவு, எழுத்து, கணிதம் மற்றும் வழக்கறிஞர்களுக்கும், அப்புறம் சுக்கிர பகவான் திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கும் காரகனா இருக்கிறாங்கங்க. இந்த நான்கு கிரகங்களோட பெயர்ச்சியால பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட யோகம் இருக்க போகுது, குறிப்பா நம் சிம்ம ராசிக்கு இது எப்படி இருக்க போகுதுங்கிறத பத்தி இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கலாமுங்க. திம்ம சிம்ம ராசிக்காரங்க இயற்கையாவே ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கை மிக்கவங்க, ரொம்ப ஒழுக்கமான குணங்களை கொண்டவங்கங்க. இவங்க எதிலும் விடாமுயற்சி செய்து எப்படியாவது சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இப்ப வரக்கூடிய இந்த நான்கு கிரக பெயர்ச்சியால சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம் இருந்தா அவங்க பெரிய தலைமை பொறுப்புக்கு போகலாமுங்க. புதுசா வீடு, வண்டி, சொத்துக்கள் வாங்கலாமுங்க. நீண்ட நாள் வழக்குகள்ல வெற்றி கிடைக்கலாமுங்க. கல்வியில ரொம்ப சிறந்து விளங்கலாமுங்க. வங்கியில எதிர்பார்த்த கடன் உதவி உடனே கிடைக்கலாமுங்க. நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடைவதற்கான காலம் இதுங்க. ஜனவரி பதினைந்துல இருந்து பிப்ரவரி பதினைஞ்சு வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க ஒரு சில சின்ன சின்ன தடைகளை சந்திக்க நேரிடலாமுங்க. ஆனா பயப்படாதீங்க. செவ்வாய் பகவான் உச்சமா இருப்பதால இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சாதகமா தான் அமையுமுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல நேரமுங்க, ரொம்ப நெருங்கிடுச்சுங்க. ராகு கேது இருந்தாலும் சரி, வேற ஏதாவது கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராஜயோகம் வந்தே தீருமுங்க. வங்கியில லோன் கேட்டா கண்டிப்பா கிடைக்குமுங்க. வேலை மற்றும் தொழில்ல ஒரு பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. உள்நாடு மட்டுமில்லாமல் வெளிநாடு போகக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டுங்க. வேலையில பதவி உயர்வு தேடி வருமுங்க. திருமண தடைகள் எல்லாம் நீங்குமுங்க. குறிப்பா ஜனவரி இருபத்தி ஐந்துல இருந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு கல்யாண பேச்சுக்கள் முடிவாகலாமுங்க, அல்லது கல்யாணமே நடக்கலாமுங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எதுவா இருந்தாலும் எந்த வில்லங்கமும் இல்லாம உங்களுக்கு வந்து சேருமுங்க. எதிலும் பயப்படாம துணிஞ்சு களத்துல இறங்கினா வெற்றி உங்களுக்கு நிச்சயமுங்க. தொழில் பண்றவங்க உங்க ஜாதகத்தை பாருங்க. தசா புத்தி சரியா இருந்தா விஷா பிரச்சனைகள் எல்லாம் நீங்குமுங்க. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு இருந்த குடியுரிமை பிரச்சனைகள் தீருமுங்க. லாட்ரி யோகம் கூட ஒரு சிலருக்கு கடுமையா இருக்குங்க. கமிஷன் வியாபாரம், I T field, bank வேலை, மருத்துவம், யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யறவங்க, டிரைவர் வேலை செய்யறவங்க, மெக்கானிக்கல் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வெற்றி காத்திருக்குங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வந்து சேருமுங்க.
தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்குங்க. தோல்வி அப்படிங்கிற வார்த்தைகளுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துளி கூட இடமே கிடையாதுங்க. அடுத்ததா நம்ம சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாங்களா? முதலாவதா மகா நட்சத்திரம், magam நட்சத்திரமுங்க. மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஞானம் இருக்குமுங்க. இவங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கத்தோட இருப்பாங்க. உங்களுக்கு இனிமேல் வெற்றிகள் மட்டுமே கிடைக்குமுங்க. உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கே இனி இடம் கிடையாதுங்க. உங்க ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுமுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இனி உங்களை தேடி வருவாங்கங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அந்த சொத்து உங்க கைக்கு வருமுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போகுதுங்க. அடுத்ததா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமானவங்க, திறமையானவங்க. இவங்க குடும்பத்தின் மேல அதிக அன்பு வச்சிருப்பாங்க. வெளிநாடு மற்றும் வெளியூர்ல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குதுங்க. இனிமேல் எந்த தடைகளும் வராதுங்க. வேலை, தொழில், வெளிநாடு யோகம் மற்றும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குமுங்க. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்குமுங்க. உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்குமுங்க. உங்களை விட்டு பிரிந்தவர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்க வீட்டுல விசேஷங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. மனசுக்கு ஒரு பெரிய தெளிவு பிறக்குமுங்க. மனக்கவலைகள் எல்லாம் மறையுமுங்க. அடுத்ததா uthiram நட்சத்திரமுங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியமா இருப்பாங்க. இவங்க பொய் சொல்ல தெரியாத நல்ல மனுஷங்க. உங்க கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, தொழில் பிரச்சனை என எல்லா தடைகளும் நீங்குமுங்க. புதுசா வீடு, வண்டி வாங்குற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குமுங்க. அரசாங்க வேலை கிடைக்குமுங்க. ஆனா ஒரு விஷயம், நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுக்காக ஜாமீன் கையெழுத்து போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இந்த கிரக பெயர்ச்சியால உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏத்த வாழ்க்கை துணை அமையுமுங்க. கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்குமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. ஆனா ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்காக பயந்துதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து உங்க வாழ்க்கையில முன்னேறாம ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க. இனிமேலாவது யாரையும் கண்டு அச்சப்படாம அந்த கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதுமுங்க. வேற யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டாமுங்க. கடவுள் உங்களை எதுக்கு படைச்சிருக்கிறாரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்க வாழ்க்கையை தியாகம் பண்றதுல ஒரு நியாயமும் இல்லைங்க. உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரே ஒரு முறை தாங்க. அதை உங்களுக்காக வாழுங்க. சிம்ம ராசிக்காரங்க ஒரு காலத்துல சிங்கம் மாதிரி இருந்தவங்க. ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடியே கேலி பேசுறது, எடை போடுறதுன்னு எல்லாம் நடக்குதுங்க. கவலைப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. இந்த நேரத்தை உங்க முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கோங்க. ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய் அப்படிங்கிற பழமொழிப்படி உங்க வெற்றிக்கான வழியை நீங்களே கண்டுபிடிங்க. நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க.
நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் நீங்க கஷ்டப்படுற நேரத்துல இந்த உறவுகளோ நண்பர்களோ வந்து உதவுவாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க. இது உங்களுக்கு புரியற வரைக்கும் நீங்க முன்னேற முடியாதுங்க. உங்க கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாதுங்க. நூத்துல ஒரு பத்து சதவீத பேர் தான் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. மத்தவங்க யாரையும் பத்தி கவலைப்படாம உங்க வாழ்க்கையை நோக்கி பயணிங்க, நல்லதே நடக்குமுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல நன்மையான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலை கடினமா இருக்குமுங்க, சில இடங்கள்ல சுலபமா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா உயர்வும் செல்வாக்கும் கிடைக்குமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாமுங்க. வியாபாரத்துல பொருள் வரவும் கையிருப்பும் அதிகரிக்குமுங்க. புதிய முயற்சிகள்ல நிதானமாக ஈடுபடலாமுங்க. குடும்பத்திலிருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகுமுங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் வரலாமுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலை இருக்குமுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடக்குமுங்க. வியாபாரத்துல மிதமான லாபம் கிடைக்குமுங்க. தொழிலை மேம்படுத்த சரியான நேரம் இதுங்க. குடும்பத்துல இருந்த சில சிக்கல்கள் மறையுமுங்க. பிள்ளைகளால பாதிப்புகள் உண்டாக்கலாமுங்க. நண்பர்களோட உதவி கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அக்கறையா இருக்க வேண்டுமுங்க. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பெருமை அடைவீர்கள். புதிய முதலீடுகள்ல நிதானமாக இறங்கலாமுங்க. அடுத்ததா ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாமுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. budhan எட்டுல இருப்பதால மாணவர்கள் படிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டுமுங்க. வரவு செலவுகள்ல கவனமா இருக்க வேண்டுமுங்க. ஆன்லைன் முதலீடுகள்ல ஆர்வம் காட்ட வேண்டாமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபட வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக நிதானமா இருக்க வேண்டுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. குடும்பத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுமுங்க. பிள்ளைகளோட பிடிவாத போக்கு மாறுமுங்க. உங்கள் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகள் வழியில பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் சேருமுங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் கூடுமுங்க. அரசாங்க விவகாரங்கள் இழுபறிக்கு பிறகு சாதகமா முடியுமுங்க. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியா நடைபெறுமுங்க. உறவினர்கள் வருகையால வீட்டுல மகிழ்ச்சி நிலவுங்க. ஆனால மூன்றாம் அவர்களோட தலையீடு காரணமாக குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குமுங்க. பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்க. அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிக்கணுமுங்க. சகோதரர்களுடன் அனுசரியாக நடந்து கொள்ளணுமுங்க. அடுத்ததா அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகமாக இருக்குமுங்க. ஆனா அதற்கேற்ற பலன் கிடைக்குமுங்க. சிலருக்கு சலுகையுடன் கூடிய இடமாற்றம் உண்டுங்க. மாத முற்பகுதியில பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. சில சலுகைகள் கிடைக்குமுங்க. அலுவலகத்துல எதிர்பார்த்த கடன் எளிதில் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. ஆனா அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்குமுங்க.
பங்குதாரர்களால வியாபாரத்துக்கு தேவையான பண உதவி கிடைக்குமுங்க. அரசாங்க வகையில எதிர்பார்க்கும் காரியங்கள் இழுபறிக்கு பிறகு அனுகூலமா முடியுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இது இருக்குதுங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காதுங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. தனது தோரணையால அனைத்து காரியங்களையும் சாதிக்கும் திறன் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் அனைத்து காரியங்களும் வெற்றிதான். இந்த மாதம் தடைப்பட்டிருந்த பணவரத்து வந்து சேருமுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகுமுங்க. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாமுங்க. அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லதுங்க. ஆடம்பர செலவுகளை ஏற்படுத்துமுங்க. வாகனம் மூலம் செலவு உண்டாகலாமுங்க. பயண சுகம் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரத்துல இருப்பவர்கள் கூடுதல் செலவை சந்திக்க நேரிடுமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது வேகமாகுமுங்க. தேவையான பண உதவி கிடைக்கலாமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமா உடல் சோர்வு உண்டாகலாமுங்க. சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்குமுங்க. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீர்கள். அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழுமுங்க. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமா பேசுவது பிரச்சனை ஏற்படாமல் தடுக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. செலவுகள் கூடுமுங்க. கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பணவரத்து திருப்தி தருமுங்க. இதுவரை இருந்த தடைகள் நீங்குமுங்க. எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிலும் சாதகமான பலன் கிடைக்குமுங்க. காரியங்கள் அனுகூலமா நடக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படுமுங்க. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குமுங்க. மனக்குழப்பம் நீங்குமுங்க. ராசிநாதன் சூரியன் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்துமுங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனை தீருமுங்க. அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்குமுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் அலட்சியம் காட்டாமல் இருப்பது நல்லதுங்க. விளையாட்டு போட்டிகள்ல கலந்து கொள்ளும் போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா மக நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல உங்களோட குழந்தைகளால உங்களுக்கு பெருமை கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரத்துல பார்ட்னர் விவகாரங்கள்ல கவனம் தேவைங்க. ஆர்டர்கள் கிடைப்பது திட்டமிட்டபடி இல்லாமல் தாமதமாகுமுங்க. வேலையாட்களிடம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. நல்ல முன்னேற்றம் காணலாமுங்க. வீண் அலைச்சல் மற்றும் வீண் வினயம் வீண் விரயம் இனி ஏற்படாதுங்க. ரெண்டாவதா பூர நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் நீண்ட நாட்களாக நடந்து முடியாத காரியம் ஒன்று நடக்குமுங்க. எதிலும் திட்டமிடல் அவசியமுங்க. பலன்கள் சற்று தாமதமாகி கிடைக்குமுங்க. மற்றவர்களோட பிரச்சனைகள்ல வீண் தலையீடு வேண்டாமுங்க. நண்பர்களாக இருப்பவர்கள் கூட விரோதிகளாக மாறும் காலம் கட்டம் என்பதால கொஞ்சம் கவனம் தேவைங்க. மூன்றாவதா uthiram ஒன்னாம் பாதம்ங்க. இந்த மாதம் கூட்டு தொழில் புரிபவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படுமுங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்குமுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளோட அனுசரணையும் கிடைக்குமுங்க. தனியார் ஊழியர்களுக்கு நல்ல நிலைமை வந்து சேருமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு, நாலு மற்றும் ஏழுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளிங்க.
நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமாளுங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல் பாராயணம் செய்வதும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அனுபவித்து தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மேலும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மருங்க. அதற்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யுமுங்க. காரிருளை விரட்டுகின்ற ஒளிப்பாய்ச்சி பாரிலுள்ள உயிர்காக்கும் பகலவனே, ஊரேதும் விளையாமல் உடனெறிந்து சீராக அருள் செய்வாய் போற்றி போற்றி. மேலும் இனி ஒரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பிரதோஷ காலத்துல சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் தீருமுங்க, நன்மை ஏற்படுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.